தங்கலான் படத்துல கூட ஒரு காட்சி வருது உடைன்றது சுயமரியாதை நம்ம தமிழ் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உடைன்றது மரியாதை என்னன்னு சொல்லுவாங்கல்ல மூடி வைக்கிற வரைக்கும் தான் அது எதிர்பார்ப்பு இருக்கும் எல்லா பெண்ணும் ஒரே மாதிரி இருக்கும்போது பிரச்சனை இல்லை பண்ணிட்டா ஒரு ஆணுக்கு வந்து உணர்ச்சி வந்துடும் சொன்னா அது எப்படி நியாயம் அப்ப ஒரு ஆணுக்கு வந்து எதை பார்த்தாலும் அவனுக்கு உணர்ச்சியே வராதுன்னா அப்ப எப்படிப்பட்ட ஆணுக்கு எதை பார்த்தாலும் உணர்ச்சி வராது அம்மா யாரு தங்கச்சி யாரு அக்கா யாருன்னு தெரியுது இல்ல ஒரு ஆம்பளை இல்ல ஒரு அம்மா கூட நாங்க என்ன சொல்றோம்னா காலத்துல இருந்து நகர்ந்து நம்ம நாகரீக சமூகத்துல இங்கேயோ வந்துட்டோம்ல டெக்னாலஜி எல்லாம் வந்துருச்சு இப்பயும் ஒரு ஆண் அப்படித்தான் சிந்திப்பானா என்ன சார் நம்ம எவ்வளவு டெக்னாலஜியில் இருந்தாலும் இந்த மூளை என்பது இருக்கும்போது உருவான மூளை நீங்க ஆண்களை தானே சரி பண்ண சரி பண்ணணும் பெண்களின் ஆடை சுதந்திரத்தை பத்தி பெரியார் பேசியிருக்கிறார் பெண்களின் அலமாரியில ஆண்களுக்கு என்ன வேலைன்னு எல்லாம் கேள்வி கேட்டிருக்காரு ஆண்களை போலவே பெண்களும் உடை அணிஞ்சிக்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு பட் ஆனால் நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி உடை அணிவதில் ஆபாசமாக இல்லாமல் அணியணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது இப்போ ஆண்கள் எப்படி ஸ்லீவ்லெஸ் போடுறாங்களா இல்லை அவங்க வந்து ஷார்ட் ஸ்கர்ட் போடுறாங்களா ஆண்களை போலவே உடை அணியுன்றது அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போடுறதே தவிர அது ஆபாசம் இல்லை அப்படின்றது நம்ம ஏற்கனவே கூட எல்லாம் பேசிருக்கிறோம் இப்போ பெண்கள் ஆடை சம்மந்தமாக பேசும்போது இப்போ துப்பட்டா போடுங்க தோழின்னு ஒரு புத்தகமே வந்திருக்கு இப்போ துப்பட்டா போடுறது அவசியமா இல்லையா அப்படின்ற ஒரு பெரிய விவாதம் கூட நடந்துச்சு எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயங்களை பர்சனலி நான் நான் துப்பட்டா போடுற உமன்றதுனால நான் ஆப்வியஸ்லி பெண்கள் துப்பட்டா அணிவது அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து அவங்களோட வாழ்க்கை சூழ்நிலையை பொறுத்து அணிவது ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கிறது நல்லதுன்னு தான் நான் யோசிக்கிறேன் பட் நான் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவிலேருந்து இது இந்த ஒரு நிலைப்பாட்டுக்கு வரேன்னா எனக்கு இந்த மனித மூளை எப்படி வேலை செய்யுன்றது எனக்கு தெரியும் அது இன்னும் சரி நிறைய ஆண்கள் கிட்டே பெண்கள்கிட்ட பேசுகிறேன் அவங்க உள் மனசில் என்ன நினைக்கிறாங்கன்றது என்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க அப்போது அவங்களுக்கு வந்து அந்த கன்வீனியன்ஸ் இருக்கணும் ஒரு ஒருத்தரை பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த ஜெண்டர் தெரியக்கூடாது நியூட்ரலாக இருக்கிறது வந்து என்னோட வேலைக்கு அது முக்கியமான ஒரு ஸ்கில் செட்டுன்றதுனால ஐ எம் ட்ரெயின் லைக் திஸ் அப்போ அந்த மாதிரி சில சூழ்நிலையில் இருக்கிற இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டு மனிதர்களை சந்திக்கக்கூடிய பெண் பெண்கள் அவங்கள வந்து பெண்மையை முன்னிலைப்படுத்துறதுன்றது வந்து தவிர்க்க வேண்டிய விஷயம் இப்போ நாங்கள்லாம் மெடிக்கல் காலேஜ் சேரும்போது பதினேழு வயசு சின்ன சின்ன பசங்க தான் இப்போ பார்க்கும்போது சின்ன பசங்க அப்போ ரொம்ப ரொம்ப எல்லாம் விவரம் தெரிஞ்ச பசங்க தான் நாங்களே எங்களை நினச்சிப்போம் ஃபஸ்ட்டு டே எங்களுக்கு சொன்னது என்னென்னா கேர்ள்ஸ் வந்து இங்கே வந்துவிட்டிங்கன்னா புடவெல்லாம் ஃபுல் ட்ரெஸ் தான் போடுக்கணும் நீங்கள் இந்த இப்பெல்லாம் கட்டின்னு வரக்கூடாது முதுகு மாதிரிலாம் போடக்கூடாது நேல் பாலிஷ்லாம் வச்சுக்கூடாது பெரிய அம்மல் போடக்கூடாது குல்ஸ் போட்டுன்னு வரக்கூடாது இதெல்லாம் ரூல்ஸு பாய்ஸுக்கு சொன்னது என்னென்னா செஸ்ட் ஹேர் தெரியக்கூடாது ஃபுல்லாக க்ளோஸாக தான் வரணும் ஃபுல் ஸ்லீவ் போட்டுக்கணும் ஷூஸ் போட்டு தான் வரணும் சும்மா ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டுன்னு பேஷண்ட்டை பார்க்கக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் எங்களுக்கு சொன்னாங்க வா பதினேழு வயசில் எங்களுக்கு புரியலைங்க இப்படிலாம் சொல்கிறாங்க பட் அப்புறம் எனக்கு புரியுது அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க டாக்டர்னா டாக்டர் மாதிரி இருக்கணும் அந்த டைமில் டாக்டர் ஒரு ஆம்பளை மாதிரியும் தெரியக்கூடாது பொம்பளை மாதிரியும் தெரியக்கூடாது டாக்டர்னா அவங்க அவங்க கரெக்டாக அந்த வேலையை தான் செய்வாங்க அந்த லெவலில் மட்டுந்தான் மக்களுக்கு பதினுன்றது எங்களுக்கு சொல்லப்பட்ட ரூல் அதனால் ஐம் யூஸ் டு ஹேவிங் எ ட்ரெஸ் கோடு பட் பொதுமக்களுக்கு என்னென்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது இப்போ சில பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் துப்பாட்டெல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை உடம்புன்றது இயல்பு தானே ஆண் உடம்பு பெண் என்ன குறுகுறுன்னு பார்க்குறாங்களா அப்போ பெண் உடம்பை யாரும் குறுகுறுன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை பெண்ணின்றது தாய்மைக்கு உண்டான உடம்பு ஆமாம் அவங்களுக்கு முளைகள் இருக்கும் அதே நீங்கள் உத்து பார்க்குறீங்க பார்த்தா பரவாயில்ல பார்த்துட்டு போட்டோம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் துப்பாட்டாக போடணும்னு அவசியம் இல்லை உங்கள் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்கன்னு சில பேர் சொல்கிறாங்க பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது ட்ரூத் கிடையாது என்னோட பொசிஷனால உள் மனசுல ஒருத்தர் எட்ட நினைப்பாங்கன்றது எனக்கு தெரியுது இன்னொரு விஷயம் என்னன்னா மனித ஆணோட தகவமைப்பு என்னன்னா மனித பெண் தகவமைப்பு இப்படியே மனித ஆணையும் நம்ம எடை போடக்கூடாது மனித மனித ஆண் மட்டும் எல்லா மிருகத்திலையும் ஆணோட தகவமைப்பு என்னன்னா பெண்ணை நுகரும் போது ஸ்மெல்லு வரும்போது பெண்ணை பார்த்த உடனே பெண்ணை தொட்ட உடனே அவனுக்கு ரியாக்ஷன் வருதுன்றது ஆணுக்கு இருக்கிற ஒரு நரம்பியல் தகவமைப்பு அப்போ ஆணுக்கு ஒரு சமிக்கையை பார்த்தோம்னா ரியாக்ஷன் வரும் அவருக்கு தான் அந்த ரியாக்ஷன் வருதுன்னு நமக்கு தெரியுது இல்லை அப்போ அந்த ரியாக்ஷனை நம்ம விரும்பலைனா அந்த ரியாக்ஷன் ஆஃப் பண்ணதும் ஒரு பெண்கிட்ட அந்த கண்ட்ரோல் இருக்குல்ல அதுக்கேற்ற மாதிரியான ஆடைகள் கூட வந்துருச்சு இல்லை இப்போ நைட்டிலாம் போடுறாங்க இப்போ அதுக்கேற்ற மாதிரி துப்பட்டா இல்லாமே வந்து அது எல்லா டைம்லையும் துப்பட்டா போடணுமா போடக்கூடாதான்றது வேற அப்போ அந்த ட்ரெஸ்லேயே வந்து நிறைய செல்ஃப் டிசைன்டு ட்ரெஸ் இருக்குது அது வந்து கொஞ்சம் கேமாஃப்ளாஜாக இருக்குது அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸுக்கு அவங்க நைட்டி துப்பட்டா போட வேண்டாம் அது அவங்க சூழ்நிலையை பொறுத்து அப்ப துப்பட்டா போடாத பெண்களை தவறா நினைக்கிறது இருக்குல்ல அதுவும் கூட நடக்கும் இல்ல இல்ல இப்ப துப்பட்டா போடுறாங்க துப்பட்டா கூட தப்பா போட முடியும் கவர்ச்சியா கூட துப்பட்டா துப்பட்டா போட்டா மாதிரியும் காட்ட வேண்டிய இடத்த காட்டுறதுக்கு பெண்களுக்கு தெரியும் தானே அப்படிலாம் தெரியாமலாம் இல்ல நீங்க துப்பட்டா போடுறீங்களா போடலையான்னு இஷ்யூ இல்ல நீங்க வந்து உங்களை ஒரு கமர்ஷியலான ஒரு பெண்ணா ஒரு கிளாமரஸ் பெண்ணா வெளிப்படுத்த விரும்புறீங்களா இல்லை நீங்கள் என்னை நெருங்கக்கூடாது கீப் யோர் டிஸ்டன்ஸ் அப்படின்ற அந்த சோஷியல் டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணுற சிக்னலை கொடுக்குறீங்களா ஏன்னா ஆடைன்றது சிக்னல் இட்ஸ் அ சோஷியல் சிக்னல் ஆடைன்றது வந்து ஒரு ஸ்டேட்டஸு ஒரு ஸ்டைலு ஒரு கிளாமரு அந்த சீசனுக்கு இருக்கிற ட்ரெண்டு அப்படின்னு தான் யோசிக்கிறோமே தவிர ஒரிஜினலி ஆடை எதுன்னா அவங்க ரேங்கிங் என்ன அந்த சோஷியல் ஹையர் அவங்க எந்த பொசிஷனில் இருக்கிறாங்கன்ற சொல்கிறது தான் ஆடை ஆடை பற்றி பெரிய அரசியல் இருக்கு ஏன் அந்த காலத்தில் ஆண்கள் கோமணம் தான் கட்டணும் பெண்கள் முண்டு இடுப்பில் ஒரு முண்டு தான் கட்டணும் மேலாடை போடக்கூடாதுன்னு ஏன் சொன்னாங்க நான் அந்த காலத்து ராமராஜ்யத்துல ஏன்னா நீ மேலாடை போட்டினா பெரிய துவரசாணின்னு உனக்கு நினப்பா பெரிய சட்டக்காரின்னு உனக்கு நினைப்பா நீ என்ன பெரிய ராஜா வீட்டு பொண்ணா நீ ஏழை வீட்டு தானே நீ எதுக்கு ட்ரெஸ் போடுற அப்படின்னா உடை என்பது ஒரு பர்க ரீதியான ஒரு விஷயம் அப்போ அதெல்லாம் நம்ம மறந்துட்டோன்றதுனால உடை இவ்வளோ இவ்வளவு அர்த்தம் இருக்குதுன்னு நமக்கு தெரியல உடைனா உடை போட்டா போட்டுக்கோ போடலைன்னா பரவாயில்ல ரொம்ப சிம்பிளிஸ்டிக்கா நம்ம பார்க்கறோம் அது அவ்வளோ சிம்பிள் இல்லை அது ரொம்ப காம்ப்ளிகேட் தங்கலான் படத்துல கூட ஒரு காட்சி வருது அந்த பெண்கள் வந்து மேலாடை போடுற மாதிரி அதுல அவ்வளோ சந்தோஷப்படுற மாதிரி ஒரு காட்சி இருக்கு உடைன்றது சுயமரியாதை நம்ம தமிழ் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு உடைன்றது மரியாதை அவங்களுக்கு நானும் உடை அணிந்திருக்கேன் என்ன நீ இப்படி தான் நடத்தணும்னு நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பாயிண்ட்டு இல்லை அதை தாண்டி இப்போ துப்பட்டான்றது இல்லை இப்போ உள்ளாடைய கூட போட போடாமல் இருக்கலாமே அது தெரிஞ்சா என்ன அதாவது ஒரு ஆண் வந்து எதையும் தவறாக நினைக்க கூடாதுன்ற இடத்துல தான் யோசிக்கணுமே தவிர இப்போ இப்படி பண்ணிட்டா ஒரு ஆணுக்கு வந்து உணர்ச்சி வந்துருன்னு சொன்னால் அது எப்படி நியாயம் இல்லை நீங்கள் ஆணோட நரம்பியல் புரியாமல் எதாவது பேசிடலாமா என்ன சார் அர்த்தம் அப்போ ஒரு ஆணுக்கு வந்து எதை பார்த்தாலும் அவனுக்கு உணர்ச்சியே வராதுன்னா அப்ப எப்படிப்பட்ட ஆணுக்கு எதை பார்த்தாலும் உணர்ச்சி வராது அம்மா யாரு தங்கச்சி யாரு அக்கா யாருன்னு தெரியுது இல்லை ஒரு ஆம் இல்ல ஒரு அம்மா கூட நாங்க என்ன சொல்றேன்னா ஒரு வயசுக்கு வந்து வயசுக்கு வர தருவாயில இருக்கிற ஒரு ஆண் முன்னாடி அவங்க அம்மா கூட ஒழுங்காக தான் ட்ரெஸ் பண்ணணும் அந்த பையனுக்கு முதல் செலனம் அவங்க அம்மாவை பார்த்து வரக்கூடாது அவன் வாழ்நாள் ஃபுல்லா தன்னை தானே பண்ணிக்க மாட்டான் ஒரு பையனுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டம் அவனுக்கு மூளைக்கு தெரியும் இது நம்ம அம்மான்னு அவன் ரசாயனத்துக்கு தெரியாது இது அம்மான்னு இது அவனை பார்த்து பெண் பெண்ணுக்கு உண்டான மட்டும் தான் அவனுக்கு தெரியும் அவன் சொந்த தாய்க்கே அதுதான் நிலைமைன்றப்போ யாரோ ஒரு பெண்ணை அவன் எப்படி பார்ப்பான் நீங்க ஒரு ஆணை வெறும்னே ஒரு செக்ஷுவல் பிரடக்டா மட்டும் பார்க்கலாம் ஆஃப் செக்ஷுவாலிட்டி அவனுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அவனுக்கே ஹேண்டில் பண்ண தெரியாதே இப்ப நம்ம கற்காலத்துல இருந்தோம் அப்போ அப்படிதான் இருந்தாங்களா ஆண்கள் அந்த காலத்துல நீங்க ஆடம நீதெல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஈ ஒரே ஒரு பெண் தானே அப்போ எப்படி பிறந்தாங்க அப்படின்னா அவங்க அம்மாவோடய தான் குழந்தை பித்தாங்கன்றலாம் கதை சொல்லுவாங்க ஸோ கற்காலத்தில் என்ன வேணால் இருந்திருக்கலாமா அப்போ நமக்கு மூளை வளரல நம்ம மிருகங்களாக இருந்தோம் எப்படி மிருகங்கள் புணர்ந்து குட்டி போடுதோ அது மாதிரி நம்மளும் பிறந்துருப்போம் இப்படி இப்போ இருக்கிற சூழ்நிலை என்ன ஒரு பெண் எப்படி நடந்துக்கணும் எந்த காலத்துலேயும் பெண் வந்து தான் ஒரு பெண் எதில் இருக்கிறது ஒரு ஆண் அப்படின்றத மறக்க முடியாது எதில் இருக்கிறான் அப்பாவாக இருக்கலாம் டீச்சராக இருக்கலாம் மகனாக இருக்கலாம் யாரும் டாக்டராக இருக்கலாம் போலீஸ்காரராக இருக்கலாம் இல்லை அரசியல்வாதம் சினிமாக்காரர் யாராக வேணா இருக்கலாம் இல்லை எல்லாம் இயற்கையானது தானே அது நம்ம எதை அலோவ் பண்ணுறோம் எதை அலோ எதை நான் கண்ட்ரோல் பண்ணுவேன் எதை நான் கண்ட்ரோல் பண்ணலன்றது எதை குறிக்குது அந்த நபரோட ஆளுமையை குறிக்குது எல்லாம் இயற்கை தான் மழை பெய்யுது நான் போய் நினைக்கணுமா கூடாதான்றது யாரோட சாய்ஸு அது சூழ்நிலை தான் தீர்மானி நான் நினையக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு அதுக்கு நான் இந்த தற்காத்து போயிடணும் அதுதானே புத்திசாலி தான் நம்ம இருந்து கற்காலத்துலேருந்து நகர்ந்து நம்ம நாகரீக சமூகத்தில் எங்கேயோ வந்துட்டோம்ல டெக்னாலஜிலாம் வந்துருச்சு இப்பயும் ஒரு ஆண் அப்படி தான் சிந்திப்பானா என்ன சார் நம்ம எவ்வளோ டெக்னாலஜியில் இருந்தாலும் இந்த மூளைன்றது காட்டுவாசியாக இருக்கும்போது உருவான மூளை இந்த தகமை அமைப்பு இன்னும் மாறவே இல்லை ஈவன் நவ் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தாலும் ஆண்கள் ஃபஸ்ட்டு பண்ணுறது என்னென்னா அவங்க பானோகிராஃப் பார்க்குறாங்க ஏன்னா இந்த காலத்தில் இதை தானே பார்த்துட்டுப்போம் வேறு எதாவது உருப்படியாக ஏ ஏன் இருக்குது இப்போ ஏதாவது இன்டெலிஜென்ட்டாக க்ரியேட் ஏ ஏ கூட இதை தான் யூஸ் பண்ணுறாங்க அவங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு உமனை கிரியேட் பண்ணால் அந்த உமனை போய் இவங்க எல்லா வேலையெல்லாம் பண்ணி வச்சுருக்குறாங்க அந்த உமன் வர்ச்சுவல் உமன் நிஜமான பெண் இல்லை பண்ணியுத உருவத்தில் இருக்கிற ஒரு பொம்மை அதை கூட இவங்க சும்மா விட மாட்டேன்றாங்கன்ற பட்சத்தில் ஆண் எப்படிப்பட்டவன் அந்த ஆணை இதற்காக நம்ம முழுசாக குறை மட்டும் சொல்ல முடியாது ஏன்னா சில இடங்களில் ஆணுக்கு அவனுக்கு இந்த மாதிரி ஒரு வீரியம் இருக்கிறது அவசியமாக இருக்குல்ல அப்போ முழுக்க முழுக்க வீரியம் இழந்த ஆண்களாக அவங்க இருக்கிறதுல அவசியம் இல்லை அப்படி ஆண்களை நம்மளே வந்து காயடிக்கக்கூடாது நம்ம ஆண்கள் வீரியத்தோடு தான் இருக்கணும் ஆனால் அது செலக்டிவாக இருக்கணும் அது எப்படி தன்னோட வீரியத்தை பயன்படுத்துறதுன்ற அந்த மேலாதிக்கத்தை நம்ம தான் ஆணுக்கு சொல்லித்தரணும் ஆணுக்கு இது சொல்லித்தரும் போது அப்போ பெண்ணுக்கு என்ன சொல்லித்தரணும் ஆணுக்கு இப்படி ஒரு பலகீனம் இருக்குது அவங்க பிரெயின் இப்படி தான் டிசைன் ஆகிருக்கு அந்த டிசைன் உட்பட்டு நீங்கள் நடந்துக்கோங்க அப்படின்னு பெண்ணுக்கு சொல்லும்போது அது வந்து இவங்களுக்கு சார்பு அவங்களுக்கு ரெண்டும் நம்ம எப்படி நியூட்ரலில் போட்டுட்டு சிம்பிளி சரி இப்போது உங்கள் ப்ளேட்டில் ஏதோ ஒன்று இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ப்ளேட்டில் இருக்குதுன்னு எனக்கு தெரியும் ஆனால் அது பார்த்து அதை நானும் சாப்பிடணுன்னு எனக்கு ஆசை வரும் இல்லை கரெக்ட் அப்ப நீங்க என்ன பண்ணணும் இது வந்து அவங்க அவங்க அது ஏன் தட்டுன்னு உங்களுக்கு தெரியாதா எனக்கு தெரியும் ஆனா என் நரம்புக்கு தெரியாது இல்ல அந்த வாசனை வரும்போது எனக்கு சிக்னல் போகுது இல்ல பிரெயினுக்கு அப்போ அது அந்த உணர்ச்சி கட்டுப்படுத்துறதுக்கு கட்டுப்படுத்துறதுக்கான தன்மை நம்ம கிட்ட இருக்குல்ல அது கட்டுப்படுத்துற தன்மை யாருக்கு வரும் ரொம்ப பயிற்சி எடுத்து முதிர்ச்சி பெற்ற மனிதனுக்கு வந்தா வரும் சம்டைம்ஸ் வராது ஒரு பதினஞ்சு வயசு பையனுக்கு எப்படி சார் அந்த கட்டுப்பாடு வரும் நீங்க எதிர்பார்க்குறீங்க நீங்கள் அடை போட மாட்டேன் அடை போடலனா பரவாயில்ல என்னவா இருந்தாலும் பரவாயில்ல பார்த்தா என்ன பார்க்கலண்ணா என்ன அப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்களே அது யாருக்கு சொல்கிறீங்க ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு ஆணுக்கே அது கடினம்ன்றப்போ அந்த பதிமூணு பதினாலு வயசு பசங்களுக்கு இது எவ்வளோ பெரிய துன்பம் அவனை இது தூண்டும்னு தெரிஞ்சும் நீங்கள் ப்ரொவோக் பண்ணுறீங்கன்னா அப்போ வாட்டர் இட் சே அபோட் யூ ஒரு குழந்தைய இப்படி ப்ரொவோக் பண்ணி பார்க்கறதுல உங்களுக்கு என்ன சென்ஸ் ஆஃப் ஜாய் கிடைக்குது அந்த குழந்தைக்கு இந்த ப்ரொவொகேஷன் வேண்டாம் அவன் கஷ்டப்பட்டுற கூடாது அவனுக்காக நான் கவர் பண்ணிக்கிறேன்னு சொல்றது ஒரு தாய்மை தானே என் பையன் தள்ளனப்பட்டுற கூடாது அதுக்காக நான் ஒரு துப்பட்டா போடுக்கிறேன்னு சொன்னா அது என்ன தவறு இருக்குதுல எதுல இருக்கிறது என் மகனா கூட இருக்கட்டுமே அவன் கஷ்டப்பட்டுற கூடாதுன்னு நினைக்கிறது பெருந்தன்மை தானே அதெல்லாம் உன் பிரச்சனை நீ என்ன வேணால் நினைச்சுக்கோ நான் எஸ்டப்பட்டுதான் இருப்பேன் என் சுதந்திரத்தில் நீ தலையிடாத அப்படின்னா அப்படி நான் வாழ முடியாது

பார்க்கணுன்ற ஆசை தூண்டும் இப்போ இது இளம் ஆண்களுக்கு இருக்கிற பிரச்சனை இளம் பெண்களுக்கு இருக்கிற பிரச்சனை இவங்க மாட்டோம் ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு வாழ்ந்து முடிச்ச ஒரு பெண் வந்து ஆ நீங்கள் ஒன்னு உள்ளாடையெல்லாம் போட வேணாம் ஃப்ரீயா இருங்கன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பன்னெண்டு வயசு குழந்தை ரோட்டில் போக முடியாது சார் எல்லாருமே நம்ம செக்யூரிட்டி கேமரா வச்சு பாத்துனே இருக்க முடியுமா எல்லா குழந்தையும் சேஃபாக இருக்கா யாரும் எந்த குழந்தையும் நோண்டாமல் இருக்காங்களான்னு நம்ம செக் பண்ண முடியுமா அந்த குழந்தைக்கு சேஃப்டி இல்லை தானே வயசான டாக்டருக்கே சேஃப்டி இல்லைன்னா போற சின்ன சின்ன குழந்தைகளுக்கு என்ன சேப்டி இருக்கு ரெண்டுத்தையும் சரி பண்ணணும் ஒரு பக்கம் மட்டும் சரி பண்ணி எதுவும் நம்மளால நிலை நிறுத்த முடியாது எல்லா பக்கம் எத்தனை ஆயிரம் பக்கம் இருந்தா ஆயிரம் பக்கமும் நம்ம சரி பண்ணணும் இது பன்முகத்தன்மையான ஒரு விஷயம் தானே ஒரே ஒரு இடத்த மட்டும் சரி பண்ணுங்க இது சரியாயிடும்னா அது அப்படி இல்லை இப்போ ஆண்களே நம்ம இப்படி ட்ரெயின் பண்ணி சரி பண்ணி வச்சு எல்லாரையும் சன்னியாசி ஆக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க சார் அப்படி கூட தியரிட்டிக்கெல்லாம் வச்சுக்கோங்களேன் எல்லா ஆண்களையும் நம்ம சன்னியாசி ஆக்கி பொண்ணை பார்த்தா ஆசையே வராதுடா எல்லாத்தையும் அப்படியே கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கோன்னு நம்ம சொல்லிட்டோம் ஒரே ஒரு பெண் வந்து இல்லை ஆண் வேடத்தில் இருக்கிற ஐ மீன் பெண் வேடத்தில் இருக்கிற ஆண் வந்து சும்மா ஒரு செக்ஷுவலாக ஏதாவது ரெண்டு சிக்னல் கொடுத்துட்ட பிறகு இத்தனை ஆண்களும் அவங்க கற்ப எழுந்துருவாங்க இல்ல இப்ப இதுல இன்னொன்று இருக்குது இப்போ பெண்கள் வந்து எல்லா பெண்களும் வந்து கராத்தே கற்றுக்குங்க எல்லா பெண்களும் வந்து இந்த வீரக்கலைகள்லாம் கற்றுக்குங்க அப்போ தான் ஒரு ஆணை வந்து நீங்கள் எதிர்கொள்ள முடியும் அப்படின்லாம் சிலர் சொல்கிறது உண்டு இப்போ எத்தனை பெண்கள் அதை கற்றுக்க முடியும் சமூகத்தில் அது சாத்தியமா இல்லை பொதுவாக நம்ம எல்லாமே கற்று வச்சிருக்கணும்னு அவசியம்தான் எல்லா பெண்களுக்கும் நமக்குள்ள ஒரு உள்ள ஒரு ஒரு நமக்குள்ளே ஒரு நமக்குள்ள ஒரு ஆற்றல் மிகுந்த பெண் ஒட்டி இருக்கிறா அடிக்கணும்னா செம்மையாக அடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு தற்காப்பு கலை இருக்கிறது அவசியம் ஆனால் ஒன் இஸ் டு ஒன் ஈக்குவல் சைஸ் மேன் இருக்கும்போது அந்த பெண்ணால் ஃபைட் பண்ண முடியும் நிறைய பேர் சேர்ந்து அந்த பொண்ணை பிடிச்சிட்டாங்கன்னா அந்த பொண்ணை எப்படி ஃபைட் பண்ணுவோம் அப்ப சரி பண்ண வேண்டிய இடம் எது நம்ம ஆண்களை அதிகமாக பேசுகிறோம் தொடர்ந்து ஆண்களை பற்றி பேசுகிறோம் ஆண்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேரளாவில் இந்த பிரச்சனை நடந்தது கேரளா திரைத்துறையில் ஆண்கள் என்ன நான் அப்படிதான் தான் செய்வேன் வந்து யாராவது சொன்னாங்களா எல்லாம் பயந்து தெரு தெரிவிக்க ஓடுறாங்க ஐயோ நான் இல்லை நான் இல்லை அப்போ தே நோ இட்ஸ் அ ஷேம் ஒரு பொம்பளை விஷயத்தில் பேர் கெட்டு போகிறது ஆணுக்கு மிகப்பெரிய அசிங்க சமூக பெரிய தலைக்கு இது இவ்வளோ கூட உன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது நீ எல்லாம் ஒரு ஆம்பளை ஆனால் இதுக்கும் கேட்பாங்கன்றதுனால ஆண்களுக்கு ஒரு சபலத்தில் போய் மாட்டிக்கிட்டோமேன்றது ரொம்ப சீப்பான ஒரு வேட்டு ஃபால் அப்போ சொசைட்டி பெண்களுக்கு எவ்வளோ சார்பாக இருக்குது பாருங்க ஆண்கள் கூட இதில் ஆண்களுக்கு ஆமாம் ஆம்பளை அப்படி தான் பண்ணுவான்னு சொல்ல முடியுமா அவனையும் சேர்த்து உதைப்பாங்க எப்போ ஸோ இது ஆண்களுக்கு இன்ஹெரன்ட்லி ஒரு ஷேம்ஃபுல்லான விஷயம் அப்போ எவ்வளோ தான் ஆண்களை நம்ம திருத்துறது ஆமாம் இது இப்படி தான் இருக்குது இந்த சைடில் பெண்களும் கொஞ்சம் பேலன்ஸ் ஆகி வாங்க அப்போ எல்லா செக்ஷுவல் கிரைம்கும் பெண்ணோட உடை காரணம் இல்லை ஆனால் உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு அது ஒரு டிஃபென்ஸு அது ஒரு முக்கியமான சோஷியல் சிக்னல் அதை நீங்கள் கற்றுக்கோங்க எப்படி நீங்கள் கராத்தே கற்றுக்குறீங்களோ அது மாதிரி நான் என் உடை மூலிமா உனக்கு சில சமிக்கைகள் கொடுக்குறேன் நான் சோஷியல் டிஸ்டன்சிங் டெக்னிக்காக அதை யூஸ் பண்ணுறேன் நீ அந்த இடத்துல நீ நிற்கணும் அப்படின்றது அந்த பெண் தானாகவும் கற்றுக்கிறது அவசியம்